ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய இல்லத்தில் ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கின்றது. அது வீசிக்கொண்டிருப்பதனால் தெய்வத்தினால் அங்கே தங்கி இருக்க முடியவில்லை. அந்த துர்நாற்றம் எதனால் வீசுகின்றது? தெய்வம் ஏன் உன் இல்லத்தில் தங்கி இருக்க முடியாமல் வெளியில் செல்கின்றது என்பதனை புரிந்து கொண்டால் என் குழந்தை அதை நீ நிச்சயமாக சரி செய்து விடுவாய். என் குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கும் விடை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா நமக்கு இப்படி ஒரு செய்தியையும் கொண்டு வந்து விட்டாளே, அப்படி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது நம்முடைய இல்லத்தில் இன்று? என் குழந்தை நீ இப்பொழுதோ யோசிக்கிறாய். உன்னுடைய யோசனை அதிகமாக அதற்கு முன்பாக உன் வராகி அம்மா என்ன விஷயம் என்று உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். எதற்காக உன் வாழ்க்கையில் இப்படி நடந்து, எதற்காக உன் வாழ்க்கையில் இப்படி நடந்தது, எதற்காக உன் இல்லத்தில் இப்படி ஒரு நாற்றம் வீசுகின்றது என்பதையும் உன் வராகி அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, நீ எத்தனையோ முறை உன்னுடைய இல்லத்தில் தெய்வத்தை தங்க வைக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். பல பூஜைகளையும் செய்து தெய்வத்தை அங்கேயே நிரந்தரமாக இருக்க வைக்க என் குழந்தை நீ பல முயற்சிகளையும் செய்து இப்பொழுது தோல்வியுற்று நின்று கொண்டிருக்கின்றாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கே வீசுகின்ற ஒரு துர்நாற்றம். எதனால் இந்த துர்நாற்றம் வீசுகிறது? அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் வராகி அம்மா உன்னிடம் தெளிவாக சொல்லுகின்றேன். பொறுமையாக கேள், அதை நீ தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையே, தெய்வம் ஒரு இல்லத்திற்குள் இருக்க வேண்டும் என்றால் அங்கே வாசனைகள் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தெய்வம் உன்னுடைய இல்லத்தில் குடியிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இதுவும் தெய்வம் உன் இல்லத்தில் குடியிருக்கிறது என்பதை உனக்கு உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறி கூட. இந்த அறிகுறிகள் இப்பொழுது உன் இல்லத்தில் சில காலமாக இல்லை. அதற்கு என்ன செய்யலாம் என்று நீ யோசிக்கும் பொழுது உன் வராகி அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். நீ எத்தனை முறை உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை தாண்டும் பொழுதெல்லாம் தெய்வம் மட்டும் நமக்கு துணை, வேறு யாருமே நமக்கு துணை இல்லை என்று நீ என்னையே கதி என்று சரணடைந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அங்கே தெய்வம் தங்கி இருக்காமல் வெளியில் செல்லக்கூடாது அல்லவா?
என் குழந்தை, நீ எப்பொழுதுமே மஞ்சள் நீரில் வாசல் தெளித்து கோலமிட்டு கொண்டிருக்கின்றாய். அது நான் அங்கு அறிந்த விஷயம். ஆனால் உன் வராகி அம்மா சொல்வது போல உன்னுடைய பூஜை அறையிலும் செய்ய வேண்டும். உன்னுடைய பூஜை அறையை எப்பொழுதும் நல்ல வாசத்தோடு நீ வைத்திருக்க வேண்டும். நாற்றம் அடிக்க வேண்டுமே தவிர துர்நாற்றம் இருக்கக்கூடாது. அங்கே மூலை முடுக்குகளில் இருக்கின்ற தூசியை எல்லாம் முதலில் நீ எடுத்துவிடு. ஒரு சிறு நூலாம் படை அங்கே இருந்தால் கூட நிச்சயமாக தெய்வம் அங்கே இருக்காது. அதுபோல் அம்மா சொல்கின்ற இந்த நீரை வைத்து உன்னுடைய பூஜை அறையையும் சரி, அங்கிருக்கின்ற தெய்வங்களில் புகைப்படங்களையும் சரி நீ துடைத்தால் போதும், உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே நல்லதொரு வாசனை வீசிக்கொண்டே இருக்கும். பூஜை அறைக்கு அருகில் சென்றாலே அங்கு தெய்வ சக்தி நடமாடுவதை உன்னால் உணர முடியும். அதற்கு நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் என்னவெல்லாம் தெரியுமா? கொஞ்சம் பன்னீரில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை கலந்து அதில் கொஞ்சம் ஜவ்வாது கலந்து இந்த மூன்றும் கலந்த நீரை எடுத்து நீ உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற அத்தனை புகைப்படங்களையும் சரி, பூஜை அறையையும் தரையையும் சரி, எல்லாவற்றையும் துணியால் நீ துடைக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் வாசனை மிகவும் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பூஜை அறை என்பது தெய்வங்கள் வந்து தங்குவதற்கு ஏற்ற இடமாக மாறிவிடும். உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற வாசனை சுற்றி இருக்கின்ற பல கெட்ட சக்திகளை எல்லாம் விரட்டி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல சக்தியினை உன்னுடைய இல்லத்திற்கு கொண்டு வரும். தெய்வ சக்தியினை நிரந்தரமாக அங்கே இருக்க வைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அனைவரினுடைய மனநிலையும் நல்லதொரு தெளிவு பிறக்கும். எல்லோருக்கும், அதாவது எல்லோரையும் அந்த எண்ணங்களை எல்லோரையுமே தெளிவான முடிவினை எடுக்க வைக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இப்பொழுதும் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உன்னுடைய குடும்பத்திற்குள் உருவாக்கி கொடுக்கும். இது ஒன்று, அதாவது இது ஒன்று உனக்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த மோசமான சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க மிகப்பெரிய உதவியினை செய்யும் என்று உன் வராகி அம்மா உணர்த்துகின்றேன். அதனால் இப்பொழுது உனக்கு இந்த செய்தியினை தந்திருக்கின்றேன். அம்மா சொன்னது போல இந்த மூன்றையும் ஒன்றாக கலந்து உன்னுடைய இல்லத்தை தெய்வம் தங்குவதற்கு ஏற்ற இடமாக நீ மாற்ற வேண்டும். தெய்வம் அங்கே வேறு எங்கும் செல்லாதவாறு நீ உன்னுடைய இல்லத்தில் அமர வைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக எப்பொழுதுமே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறை சுத்தமாக இருக்க வேண்டும். அங்கே சிறுநீர் வாசம் எப்பொழுதும் மறக்க வேண்டும். என் குழந்தை, தெய்வங்களுக்கு நீ இதை துடைத்து விட்ட பிறகு குங்குமம் வைக்கும் பொழுது என் தெய்வங்களுக்கு சந்தனமும் குங்குமமும் வைக்க வேண்டும். பெண் தெய்வங்களுக்கு மஞ்சளும் குங்குமமும் வைக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் வைப்பது நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் பலவற்றை நடத்தி கொடுக்கும். இல்லம் எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் பொருந்தியதாகவும் அங்கே தெய்வங்கள் இருப்பதை உன்னால் உணர முடியும். தெய்வ சக்தியை ஒரு முறை நீ உணர்ந்துவிட்டால் காலம் முழுவதும் ஒரு நாளும் இது போன்ற தவறுகளை நீ செய்துவிட மாட்டாய். சிலர் பூஜை அறைகளே இல்லாமல் தெய்வத்திற்கு என்று ஒரு தீபத்தினை வைத்து மட்டும் வணங்கி கொண்டிருப்பார்கள். அவர்கள் எல்லாம் என்ன செய்ய முடியும் என்று நீ நினைக்கலாம். எதுவுமே இல்லாமல் தீபத்தினை ஏற்றுபவர்கள் கூட ஏற்றுகின்ற தீபத்தில் அந்த எண்ணெய் கொள்ளாத ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு ஏற்றலாம். அப்படி ஏற்றும் பொழுது அவர்களுடைய இல்லத்தில் வாசனை நிரம்பி இருக்கும். பொதுவாக வாசனை பொருட்கள் எல்லாமே உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்றது. அவற்றிலிருந்து வருகின்ற வாசனையே உன்னுடைய பூஜை அறையை அப்படியே மகிழ வைக்கும். ஆனால் நீ செய்கின்றவை எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். வாங்கி வைத்துவிட்டால் மட்டும் போதாது, பூஜை அறையில் அவற்றை எல்லாம் நீ பயன்படுத்த வேண்டும். செவ்வாய் கிழமைகளில் பூஜை அறையில் முதல் நாளை சுத்தம் செய்து அன்று பூஜை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது காலம் முழுவதும் உனக்கு நிம்மதியான ஒரு சூழ்நிலையில் தெய்வங்களை உன்னுடைய இல்லத்தில் உருவாக்கி கொடுப்பார்கள். தெய்வத்தின் சிலை இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் எது வைத்திருந்தாலும் அதை இந்த நீரை வைத்து நீ துடைத்து நிச்சயமாக என்னுடைய குழந்தை அங்கிருந்து வருகின்ற வாசனையில் உன்னையே நீ மறப்பாய். நம்மை தெய்வம் ஆட்கொண்டு விட்டது என்பதனை உணர்ந்து கொண்டு சந்தோஷத்தில் என் குழந்தை நீ துள்ளி குதிப்பாய். இதே போல நீ செய்யும் பொழுது யாரேனும் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று
அன்புள்ள அப்பா.
நினைத்து உன் இல்லத்திற்குள் நுழைந்தால் கூட அவர்களை நுழைய விடாமல் இந்த வாசம் செய்யும். இந்த வாசமானது கெட்ட சக்திகளை உள்ளே அனுமதிக்காது. தீய சக்திகளின் நடமாட்டத்தை ஒழித்து கட்டும். கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் யாருமே உன்னிடத்தில் நெருங்க மாட்டார்கள். அவர்களுக்கே ஒரு அசரீரி தோன்றும். தெய்வத்தின் சக்தி இவர்களுக்கு துணையாக நிற்கின்றது. நாம் நினைத்தது எதையும் இவர்களிடத்தில் சாதிக்க முடியாது என்பதனை அவர்களுக்கு அது உணர்த்தும். அப்படி உணர்த்தும் பொழுது அவர்கள் மீண்டும் இந்த தவறை செய்ய ஒரு பொழுதும் துணிய மாட்டார்கள். நான் இன்று சொன்ன விஷயத்தை நீ சாதாரணமாக நினைத்து கடந்து செல்வாயானால் நீ அதன் பிறகு இப்படி ஒரு விஷயம் நமக்கு இருப்பது தெரியாமல் போய்விட்டதே என்று பின்னால் ஒரு நாள் நீ அறிந்து கொள்ளும் பொழுது வருத்தப்படுவாய். ஏனென்றால் இதன் மகத்துவம் அத்தனை எளிதாக எல்லோரும் கண்டுபிடிக்கவும் தெரிந்து கொள்ளவும் முடியாது. யாரொருவர் இந்த வராகியினுடைய என்னுடைய குழந்தையாக இருக்கின்றார்களோ, அதுபோல யார் ஒருவர் தெய்வங்களுடைய அன்பினை பெற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களால் மட்டுமே இவையெல்லாம் கேட்டு அதன்படி செய்ய முடியும். அவர்களின் வாழ்க்கையை நிச்சயமாக ஏதேனும் ஒரு மாற்றங்களை கொண்டு வந்துவிடும் என்று கேட்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்கு இந்த வராகியானவள் இந்த செய்தி நிச்சயமாக பக்கபலமாக இருக்கும் என்பதை நான் சொல்லிக் கொள்கின்றேன். இனிமேல் உன்னுடைய பூஜை அறையில் எப்பொழுதும் வாசனை நிமிர்ந்ததாக வைத்து உன்னுடைய தெய்வங்களை அங்கே சந்தோஷமாக நீ தங்க வைத்து வேண்டும். என் குழந்தையே, எல்லாமே இனி உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நல்லதை சொல்லும் பொழுது கேட்டுக்கொண்டால் உன் வாழ்க்கையும் நல்லதாகவே இருக்கும். உன் வராகி அம்மாவுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.